Sri Maha Periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மளுடைய maha periyava துணை சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்க அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி எப்படி வேணாலும் சொல்லலாம். கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த நல்ல நாள். அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்த ஒரு நல்ல நாளில் பரமாத்மா அவதரிச்சிருக்கார். கிருஷ்ண பரமாத்மாவால் ஆகாத ஒரு காரியம் இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. அவருடைய அருட்கடாட்சம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் எதையுமே சாதிக்க முடியும். அப்பேற்பட்ட அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு கடவுளினுடைய அவதார திருநாள். இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து முறையாக கிருஷ்ண பரமாத்மாவை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் சேரும். முக்கியமாக குழந்தை செல்வத்துக்காக ஏங்கி தவிச்சிட்ருக்கவங்க எல்லாருமே இந்த நாளில் நீங்கள் கண்ணனை வழிபட்டீங்கன்னா அந்த கண்ணபிரானே உங்களுக்கு மகனாக வந்து பிறப்பார். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணனுடைய பாதம் வரையணும். நம்மளுடைய வீட்டில் விரதம் இருக்கிறவங்களும் சரி, விரதம் இல்லாதவங்களும் சரி, பச்சரிசி மாவினால் கிருஷ்ணர் பாதம் நீங்கள் வீட்டு வாசலில் இருந்து கிருஷ்ணருடைய ஃபோட்டோ உங்களுடைய வீட்டு ஹாலில் வச்சுருக்கீங்களோ இல்லை பூஜை அறையில் வச்சுருக்கீங்களோ அது வரைக்குமே உள்நோக்கி பாதம் வரைஞ்சி கட்டாயமாக வழிபடணும். அதுக்கப்புறமா கிருஷ்ணரினுடைய படத்துக்கு துளசி மாலையெல்லாம் சாற்றுங்க. நெய்வேத்தியங்கள்னு சொல்லக்கூடிய அவருக்கு பிடித்தமான பால், பால் சார்ந்த பொருட்கள், பால், தயிர், வெண்ணெய், நெய் இதெல்லாமே நீங்கள் தாராளமாக வைக்கலாம். முறுக்கு, அதிரசம், சீடை, தட்டை இந்த மாதிரி எல்லா விதமான குழந்தைகளுக்கு பிடித்தமான ஆகாரங்கள் எல்லாமே நீங்கள் வச்சு படைக்கலாம். இதில் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சே தீரணுங்க. கிருஷ்ண பரமாத்மாவினுடைய ரொம்ப ரொம்ப உயிர் தோழன்னு சொல்லக்கூடிய குசேலர், அவர் தாங்க முடியாத வறுமையில் பிடிச்சிருந்தாருங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு சூழ்நிலை, குழந்தைங்களை எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் அவர் தன்னுடைய நண்பரான கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்குறதுக்காக போயிருந்தார். அவர்கிட்ட அப்படியே உதவியும் கேட்கலாம் அப்படின்னு தான் போனார். ஆனால் என்னவோ தெரியல, பரமாத்மாவை பார்த்ததுக்கு அப்புறமா அவர் மெய்மறந்து போயிட்டார். உதவி கேட்கணும்னு அவருக்கு தோணவே இல்லை. ஆனால் போகும் பொழுது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பிடித்தமான அவல் இதை மட்டும் எடுத்துகிட்டு போனாருங்க. அதை எடுத்துகிட்டு போய், இது மட்டும்தான் என்கிட்ட இருக்கு கண்ணா, இதை நீ மனசார ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி அவர் வாயில் ஊட்டி விட்டார். கிருஷ்ண பரமாத்மா அந்த அவலை சாப்பிட சாப்பிட இங்கே இந்த குசேலரினுடைய வீடு மாளிகையாக மாறிச்சு. ஏராளமான பணம், எக்கச்சக்கமான தங்க நகைகள், ஏகப்பட்ட சொத்துகள் இந்த மாதிரி சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அவர் வாய் திறந்து எனக்கு இதுதான் வேணும்னு கேட்கவே இல்லைங்க. ஆனால் அவர் மனசில் உண்மையான பக்தி, உண்மையான அன்பு இருந்துச்சுங்க கிருஷ்ணர் மேலே. அதே அளவு அன்போடையும் பக்தியோடையும் ஒரே ஒரு பிடி அவல் மட்டும் நீங்கள் கிருஷ்ணருடைய பூஜை அறையில் வச்சுடுங்க. இந்த ஒரு பிடி அவலை நீங்கள் வச்சு என்ன வேண்டுதல் வேணாலும் கேளுங்க, நிச்சயமாக கிருஷ்ணர் உங்களுக்கு செய்து கொடுப்பார். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.